ஏய் பா.
மக்கா
தலைவாணி வர வச்சுட்டாங்க, அதுதான் தெரியல.
ஒண்ணுதான் இருக்கும் ஒரு வலைக்கு. நீங்க பாத்துடாத எலி சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வரலாற்றிலே முத முதல்ல நாங்க போடுறோம். பாத்து
ஏன் ப்ரோ?
பயங்கர டேஸ்ட்டுங்க அப்பா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா chicken sixty five, mutton sixty five, மாட்டுக்கறி சிக்ஸ்டி ஃபைவ். எலி ஐயோ ஐயோ ஓடுது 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 ஓடுது.
இங்க இங்க இங்க
சட்டியில் ஏன் அமைக்கிட்டாரு?
இது வர வந்துச்சு பீடி.
வீடு
எலி வீதி குடிக்குது. வீதி குடிக்குதா?
வாயில ஒன்று வச்சு கொளுத்தி விடுங்க எலிக்கு.
ஐயோ ஐயோ, எது எப்படிங்க நான் கேமராவில் சேர்த்துக்கிட்டு போகிறப்ப தான் வெளியே வருது வெளியில.
இளமை துடிக்குதே புரியாத புதிராச்சே, துள்ளி குதிக்குது நெஞ்சம்,
எலி சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம சாப்பிடணும்.
அதை வெட்டி திங்க போறோம் நாங்கள்.
தூக்கம் வரவில்லை கொஞ்சம்.
இது ஓடுற ஓட்டம் நம்மளால ஓட முடியல, அவ்வளோ வேகமாக நல்லா ஓடுது.
சரி,
இதோட இதோட எத்தனை எலி?
ஆறு
ஆறு
ஆறு எலி.
வா, உனக்கு இந்த ஊரு இந்த குடும்பத்தை வந்து சேர்ந்துக்க வா. நீ இப்போ எண்ணெயில் பொறிக்க போகிற ஒரு மணி நேரத்தில் அவங்க எலி பிடிக்கிறதுக்காக ஒரு பைய வச்சுருக்காங்க பாருங்க.
Chicken sixty five, mutton sixty five, மாட்டுக்கறி சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் காடை சிக்ஸ்டி ஃபைவ், கவுதார் சிக்ஸ்டி ஃபைவ், கருவாட்டு சிக்ஸ்டி ஃபைவ் கூட நீங்கள் சாப்பிட்டுருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவரை யாருமே வந்து எலி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளை எலி வேட்டையாடி சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். அது வெள்ளை எலி அங்கே வேட்டையாடிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு அதில் கலந்துக்கலாம். நம்மளும் போயிட்டு வெள்ளை எலி வயல் எலிலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் அப்பையிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னுவாங்க. நான் வந்து சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. வெள்ளை எலியில அப்படியே மசாலாவை பொரிச்சு அப்படியே எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு இன்னைக்கு சூப்பராக சாப்பிட போகிறேன். இந்த எலி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பம். யாரையுமே நான் வந்து உங்களெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு நான் அதுவும் சொல்லலாம் விரும்பல. நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்றேன். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எலி வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தம் போட வேணாம்னாங்க. நம்ம அப்படியே அமைதியாக சத்தம் போட்டே பேசுவோம். வெளியே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பொந்தில் வந்து எலி இருக்குன்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்ப்போம் எலி இருக்கா இல்லையான்னு. இதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்திருக்கிறோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம், ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். இதா இருக்கு பாருங்க பனைமரம். அந்த பனைமரத்துலேருந்து உள்ளே இன்னும் போகணும். நம்ம நடந்து வந்த இடத்துக்கு போகணுன்னா செம்ம தூரம். அது போகிறோம்.
ஏ மண்ணி தள்ளி இருக்கு இதுவா?
ம்
ஆ ஏ இதோ இருக்கு பொந்து, மெயின் பொந்தா? அதை அடைச்சிடுமா?
நல்லா இருக்கு.
இருக்கட்டுமா? சரி, நீங்கள் இப்போ ரெண்டு மூணு மூட்டை வச்சுருங்க.
நம்மளே காசு குச்சி கிச்சி வேணாமா அடிக்கிறதுக்கு ஓடுறது.
ஆமாம், குச்சி வேணுமா?
கீழே ரெண்டு பேர்.
ஆஹா, எலியை போட்டு வச்சுட்டு
இப்போ அங்கே வெட்டுறாங்களா? அதோட பொந்து பொந்தோட எண்டு தானே?
ஆ, இதில் சேர்ந்து தான்.
ஆ, அது சேர்ந்தது தான். போய் ஏய் ஏய் பா
ஆக்கமாக்கா. ஏய்
ஏய் தலைவர்.
பல்லு கொட்டிடலாமா?
ஐயோ, ஆ கொட்டிங்க. ஐயோ
அதெல்லாம் ஐயோன்னு சொல்ல முடியாது.
பையண்ணா சுப்பு, பையன் எடுத்துருவா.
கடிக்குது.
கடிக்குமாண்ணா?
பல்ல உடச்சிட்டாங்களே, உடச்சிட்டீங்களேங்க.
ம்,
ஒன்று தான் இருக்குமாண்ணா ஒரு பொந்தில்?
ஒன்று ஒன்று தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஒன்று
பையன் காணும். பை
பையன் எந்த சைடு ஓட்டை இருக்குன்னு தெரியுதா?
தலைவாணி வர வச்சுட்டாங்க, அதுதான் தெரில.
நண்பர்களே, வெற்றிகரமாக ஒரு எலி நம்ம வந்து இப்போ பிடிச்சாச்சு. இப்போ அடுத்த எலியை வந்து தேடி அப்படியே பொந்த ஒவ்வொரு பொந்தா அப்படியே தேடிக்கிட்டே போகிறோம். அந்த சைடு அங்கே பனை மரம் தெரிஞ்சு பாருங்க வருஷலா. அந்த பனை மரத்துக்கிட்டே எக்கச்சக்கமாக பொந்து இருக்குதா, அதனால இப்படியே தேடிக்கிட்டே நாங்கள் போகிறோம். இப்போ இவங்க தான் நம்ம எலிப்பிடி வீரர். ரெண்டு பேர் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க எலிப்பிடி வீரர். ஒருத்தவங்க வெட்டினாங்கன்னா இன்னொருத்தவங்க இன்னொரு வலையை வெட்டுவாங்க. அது மாதிரி மாறி மாறி வெட்ட போகிறாங்க ரெண்டு பேரும். இப்போ இப்போ நம்ம வந்து இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
எப்படின்னா ரெண்டு கிலோமீட்டர் போகணும்.
ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா? வாங்க போவோம் அப்படியே.
இங்கே இல்லையா? இது வருதுங்களா? ஏ ஆமாம் இருக்கு.
அப்படியே வாழை கிட்ட கிட்ட கரெக்டாக தெரியுதா பார்த்துக்க.
ஏ ஆமாம், வருது வருது வருது.
வருது வருது.
ஒன்று தான் வருது.
ஒன்று தான் இருக்கும் ஒரு வலைக்கு.
குட்டி வைக்கிறாரு.
எட்டி பார்க்குது பார்த்தீங்களா இல்லையா?
ஏய் செல்லா குட்டி.
பக்கத்தில் கொண்டு போ.
ஏ ஏ பக்கத்தில் கொண்டு போய் கையை கையை கடிச்சு வச்சிருக்குது.
எட்டுண்ணா
இன்னும் கொஞ்சம் கிட்ட பண்ணுறோம்.
இந்த இதெல்லாம் நோண்டிக்கான், நல்லா தெரியும். நல்லா நோண்டிக்க.
இன்னும் ஆழத்தில் இருக்கு.
கீழே பொந்து இருக்கா அதுக்கு?
ம், சரி, இன்னும் கொஞ்சம் வெட்டிக்கலாம் இரு.
ஓடிட போகுது, நான் வெட்டுண்ணா.
வெட்டுங்க வெட்டுங்க, நல்லா வெட்டுங்க. நீங்கள் ஓடிட போகுது.
கை கடிச்சிட போகுது. நல்லா சூப்பராக இருக்கும்.
செல்ல குட்டி ஒன்ன காண தவியாக தவிக்கிறேன் நானு. நல்லா பயங்கரமா ஓடுறாருண்ணா அவரு.
போதுண்ணா.
சரியா?
ஏ இது என்ன லொக்கேஷன் சென்ட் ஆக மாட்டுது?
இங்கே எவ்வளோ
ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
வாழை வச்சு உடைக்க போவாங்களா?
ஆ,
சரிம்மா, கரெக்ட் லொக்கேஷன் தானே இது?
இது ஓடும்
இது ஓடும்.
காலை உடச்சு விட்டுருங்க.
ஓடும். காலை உடைக்கல ஓடும்.
எனக்கு தெரியாது.
இந்த இருக்கட்டும், அப்புறம்
போடுங்க பையில போடுங்க.
ஆ சரி, இப்போதைக்கு இது கடிக்காது இல்லை?
இவர் அவர் அடிக்கிறார் உள்ள போய்.
பைக்கிறாரு.
ஓய் எண்பது வரா
நம்ம பிடிச்ச ரெண்டு இது வெற்றிகரமாக பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பொந்துலையுமே கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அது ஒரு இது நல்லா பல்காக இருப்பாரு.
வா, இவ்வளோ காலம் வெட்டிருக்காங்கல்ல?
ஆமாம், இந்த ஒரு எலிக்காக அந்த முனையிலேருந்து
இவ்வளோ காலம்
எங்க அந்த வரப்புலேருந்து இந்த வரப்பு வரைக்கும் கடைசி வரப்பு தெரியுதா?
அங்கேருந்து இந்த வரப்போற வெட்டிடுறாங்க.
அந்த தெரியல.
சரி, நைட்டு போமாடா தனி.
ம்.
எலி தெரியுதா தெரியும், கேமரா தெரிய மாட்டேது உங்களுக்கு. ஆ அதை பார்த்துக்கலாம்.
ஓடிட போது ஏறி
அது கையை வச்சு எப்படி இருக்காங்களா?
மூணாவது எலி மூக்கை நீட்டிக்கிட்டு பார்க்குறாரு பாருங்க ஆள் அப்படியே வெளியில.
இவர் குண்டியை
இவரை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெட்டியிருக்காங்க ஆழமா.
அருவா கட்டாத.
வா வால் வால் தெரியுது பார்த்தீங்களா?
வாள் அப்படியே உள்ள திரும்பி ஓடிட்டு கிட்டிட போகுது.
வாழைப்படி வச்சிடணும்.
சஜேந்திர எலியா இருக்கும் போல இருக்கு.
வாவ் வாவ்,
வா, அதான் வெள்ளை எலி பார்த்துங்க எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ பொந்து வச்சிருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல எவ்வளோ பொந்து வச்சிருக்கு.
என்ன வேலை கருப்பாக இருக்கு.
அது அந்த
ஆஹா, இது வயலெலி. இது வந்து எப்படி சொல்றது?
இது தென்னியலி.
ம் பாருங்க பயங்கரமா இருக்குது.
ஏய் கடிச்சிடும்.
கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், வெளுத்து விடுவோம் இன்னைக்கு night.
இன்னைக்கு எலி சிக்ஸ்டி Five six six five சுப்பே
ஆமா.
எலி கிரேவி இன்னைக்கு இதுதான்.
ம்
பையில பையில கட்டு, பைய கட்டு.
வரணும்.
ஆஹா, கட்டி கட்டி கால்.
வெற்றிகரமா மூணாவது எலி.
ஏ காய் காலடுறா காலடுறா.
ஐயோ
கால் அவங்க கால் மூட்டான் பாரு.
கல்ல வச்சு மிச்சிட்டு இருந்திருக்கேன் நானு.
என்ன போண்ண உள்ள பயங்கரமாக உள்ள ரெண்டு குண்டியாளர்கள் உள்ள போயிட்டார்கள்.
மூணு பேர் இருக்காங்கப்பா. மூணு மூணு என்ன கணக்கு?
அதான்
தண்ணி வர வருதுப்பா.
வரட்டும் வரட்டும்.
பிடிச்சிட்டாங்களா?
அந்த அளவுக்கு ஏறி இருந்தது பிடிச்சா பரவாயில்ல. நாலாவது எலி போட்டு தாக்கு.
நாலாவது ஒன்னையும் குண்டியை கலக்கிறேன் இது. ஆ ஃபேமிலியாக உள்ளே போயிருங்க வாங்க, சீக்கிரம் வாங்க உள்ள வாங்க.
இன்னைக்கு சுப்பையா சிக்ஸ் ஃபைவாடா?
உனக்கு எனக்கு வாக்கியா தகராறு இருக்கிற மாதிரி வாக்கியாலே எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குது.
சுப்பையா சிக்ஸ் ஃபைவாடா இன்னைக்கு?
நீ நாலு நாலு கிடைச்சிச்சு. நாலு சிக்ஸ்டி.
எலி சிக்ஸ்டி ஃபைவ்.
ஏய் பாயுது, பாயும் புலியாய் மாறு.
புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்காது.
ஏ அடிக்க அடிக்காது.
என்ன என்ன பாட்டு என்ன பாட்டு?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா பாட்டுங்க.
இந்த நேரத்தை கேமரா ஆஃப் பண்ண நேரத்தை ஓடுது பாரு.
இந்த நேரத்தில் இதுலயாச்சும் கவர் அடிச்சா இல்லை ஓடுறது போயிடுச்சா?
இல்லைடா ஓடுறதுலாம் எடுக்கலடா.
எடுக்கலையா? சரி சரி.
எந்த நேரத்துல எலி வரும்னு யாருக்கு தெரியும்?
இல்லைங்க உண்மையிலே சொல்கிறேன்.
நான் கேமரா ஆனில் வச்சுக்க முடியாதுல்ல ரொம்ப நேரம்.
பா
வாயை உடச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
இந்த ஒரு எலிக்கு என்ன பாடுபட்டுருக்காரு.
உண்மைதான்.
ஒரு மணி நேரமாக தான் விட்டுருப்போம்.
உண்மையாக கஷ்டம்தான்
ம் அந்த
ஒரு எலிக்கு ஒரு மணி நேரம்
இல்லை
முனையிலேருந்து வெட்டிட்டு இப்படியே இப்படி
வெட்டிருக்கோம்.
கஷ்டம் தான், கஷ்டம் தான். எலி வெட்டுறதுலாம்
வந்துட்டோம்.
கஷ்டம்தான் ஒத்துக்கிறேன்.
கஷ்டம் தான்.
ஆமாம், இன்னைக்கு இதை நான் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்றோம்.
ஏ கடி கடிக்காது கடிக்காது, பல்லு இல்லைல்ல.
கடிக்காதுல்ல?
அதுதான் பல்ல உடச்சாச்சே.
ஞாபகம் இருக்கு.
இல்லை ஆனால் உண்மையிலே ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம் வந்து. ரொம்ப நேரம் வெட்டியிருக்காங்க போட்டுக்கிட்டு மா இது
உண்மைதான் உண்மைதான்.
ம்
போட்டு டங்கு டங்குன்னு.
பணம் நீங்கள் தான் பண்ண முடியல இன்னைக்கு சிக்ஸ்டி
ஆ
ஏ ஆனால்
ஃபைவ்.
எலி சிக்ஸ்டி ஃபைவ் நான் தான் போடுறேன்.
ஆனால் இப்போ ஒன்று புரியுதுடா, இவங்களை கூப்பிட்டு போனால் எலி வந்து பிடிச்சிடுறாங்கடா. எந்த பொந்தா இருந்தாலும் இல்லை பிடிச்சிடுறாங்க.
ஆ எல்லா பந்துலையும் பிடிச்சிடுறாங்க.
ஆமாம்
சில பேர் வந்து ஆமாம் போ இதில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பந்துக்கு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
ஏன்னா சில பேர் எப்படி சொல்கிறது, அது சும்மா நடிப்பாங்க.
ஆமாம்,
என்ன பண்ண போறீங்க?
அதாவது
இவங்க அப்படி இல்லை, உண்மையிலே பிடிக்கிறாங்க.
போட போறீங்களா?
அதாவது அதாவது இவங்களை நம்பி வந்தால் எலி கிடைக்கும்.
வாங்க வாங்க இந்த அருவா எடுத்து
ம்
ஆ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுண்ணே.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா? எலி எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண முடியும்?
முடி வெட்டுறது எங்க எங்க இருக்கு?
அது பண்ணுவோம் வாங்க, பண்ணி பார்ப்போமே.
எலி சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண முடியும்.
அது நீ பண்ணுறோம்.
வலை வெட்டணும் எலி இருந்து அதில் பாம்பு சாப்பிட்டுச்சாட்டிருக்கு.
ம் பாம்பு சாப்பிட்ருக்கு.
எலி இல்லை அதில்.
உங்களுக்கு எப்படி தெரியும் பாம்பு சாப்பிட்ருக்கு?
அது அது போயிருக்க வலை நல்லா தெரியும்.
வலை போயிருக்கு நல்லா தெரியுங்களா?
ஆ தெரியும், இப்போ எலி வெட்டுறவங்களுக்கு தெரியும் நல்லா.
ம் சரி
அதனால் நாங்கள் அதை விட்டுட்டு போகிறோம்.
சரிங்க.
அதனால இவ்வளோ தூரம் வெட்டினது கொஞ்சம் கஷ்டம்.
வேஸ்ட்டாக போச்சு. இவ்வளோ தூரம் வெட்டி கடைசியில் பாருங்கள் அந்த அந்த பாம்பு பண்ண வேலை.
எலியெல்லாம் எந்த நோயும் வந்தது கிடையாது. நாங்கள் இதுதான் சாப்பிடுவோம்.
இல்லை, விவசாயம் பண்ற குடும்பங்களுக்கு விவசாயம் விவசாயம் பண்ணாங்க இல்லையா, முன்னோட முன்னாடி என்னோட தாத்தா பாட்டா முப்பாட்டெல்லாம் பண்ணாங்கல்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எலிகறி தான்.
ஆமாம்
இப்போதான் வந்து கோழிக்கறி, எலிகறி இப்போலாம்
ஆமாம், எலிக்கறி தான் சாப்பிடுவோம். யார் எப்போ இருந்தாலுமே எலிக்கறி சாப்பிட்டா நம்ம உடம்பு கொஞ்சம் கிளியராக இருக்கும். நாங்களாம் அது சாப்பிட்டுட்டு தான் அந்த மாதிரி மண்ணெல்லாம் வெட்டுறோம்.
ஆ அதனால உங்களை ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
ஆ சார்.
ஆனால் கொஞ்சம் இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் நிற்கும். எலி
அது எங்கள் வயசுல நம்ம மவுண்டியை பிடிச்சி இந்த அளவுக்கு நோட்ட சொல்லுங்க, எங்களால் முடியாது.
முடியாது.
ஏன்னா நாங்கள் பிராய்லர் கோழி.
ஆனால் நாங்கள் இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு இதை பற்றி என்னன்னு தெரியுது. இது கை கால் ஆ
அதனால தான் இப்போ எதனால் அவங்க சொல்ல சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சதை வீடியோ பார்க்குறவங்களுக்கு முக்கால்வாசி பேர் என்னன்னா, ஐயோ எலிகறியா எலியா அப்படிங்கிறாங்க.
ஆ எலியெல்லாம் சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம். சூப்பர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது கிராமத்தில் இருக்கவங்க மட்டும் தெரியும் எலி கறி.
ஆமாம், எலிக்கறியோட டேஸ்ட்டு சில பேருக்கு தெரியாது.
அதாவது ஒரு சில பேருக்கு.
ஆனால் எலிக்கறி நல்லா சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் அதோட தெம்பும் அதிகம் நிறையா
ம்
நிறைய அதிகம்.
இருக்கும்.
சரிங்க.
அதோட
எத்தனை எலி பிடிச்சிருப்போம்?
ஆறு எலி பிடிச்சிருக்கும்.
ஆறு எலிண்ணா பயங்கரமாக இருக்குண்ணா. ஒரு எலி நம்மளோட அரை கிலோ இருக்கும் போல இருக்க, கால் கிலோ வரும்.
அரை கிலோ கால் கிலோ வரும்.
ம் சரி, என்னண்ணா இந்த எலியை அப்படியே லைட்டாக சுத்தம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உரிச்சு செத்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ சுத்தம் பண்ணி கொடுத்துருங்களா?
ஆ செத்து பண்ணி
ம்
எதுக்காக எலிகறி சாப்பிட போறோம்னா, உங்களை போல நல்லா தெம்பா இருக்கிறதுக்காக தான்.
இந்த பாருங்க, சிக்ஸ் பேக்ஸ் சிக்ஸ் பேக்ஸ் பார்த்துங்க.
தெம்பாக இருக்கும். தெம்புக்காக தான் உடம்பு இடுப்பு வலியெல்லாம் போகும். அதனால தான் இது சாப்பிட்றது எலி.
இங்கே பாருங்க, நல்லா டுவெல் பேக்ஸ்
அதுக்காக தான் நீங்கள் எலிகறி
எலி
வச்சுக்கிட்டு நாங்களாம் இருக்கோம்.
சமைச்சு சாப்பிட போறோம்.
சாப்பிட்றது நான்
நீங்களே உரிச்சு கொடுத்துருக்கண்ணே.
அதாவது ம் சரி.
நாங்களும் உரிச்சு கொடுத்துட்றோம். நாங்களே இதுதான். இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனால் இப்போ நாங்கள் கொண்டு சமைச்சுக்குவோம்.
சமைச்சுப்பீங்க.
அவ்வளோ அவ்வளோதான் இருக்குது.
ஓ சரி சரி.
எலி எலி கறி சாப்பிட்ணும்.
சாப்பிடணும்,
ம்
ம் இது வரை நீங்கள் ஒரு நாளில் எத்தனை
உடம்புக்கு நல்லது.
உடம்பு ஒரு நாளைக்கு பத்து எலி பாஞ்சு எலி கூட பிடிப்போம்.
எலி வர பிடிச்சிருப்பீங்க? ஒரே நாளில்? ம்
அது
பிடிச்சி நாங்களாம்
ஒரே நல்ல
இடத்த பொறுத்து இல்லை,
சமைச்சாச்சு.
ஹையஸ்ட்டு.
ஆமாம், இடத்த பொறுத்த அளவுக்கு.
ஆ
இடத்த பொறுத்து.
ஆமாம், பிடிக்கலாம்.
இங்கெல்லாம் இந்த வயல்
எலி அப்போ விற்றீங்கன்னா நூறுரூவாய்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அது நூறுரூவாய்க்கு நூறு எலி இப்போ ஒரு ஆறு எலி பிடிச்சோமாக்கா அது ஒரு முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு கொண்டு கொடுப்போம்.
எலிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே
கும்பகோணம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த ரோட்லேயே போட்டு விற்கிறாங்கண்ணே, நாலு எலி நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய
அதான் அதான் கொடுப்போம்.
விற்கிறாங்களா?
விற்கிறாங்க.
நாலு எலி அஞ்சு
ஆ
நம்ம எங்கள் ஊர் சைடு தான், இந்த ஊர்
எலி இப்படி வச்சு விற்று
கும்பகோணம் சைடு விற்கிறாங்களா வெளியே?
சைடு தான் விற்கிறாங்க விற்கிறாங்க.
ஆ
கும்பகோணம் சைடுலாம் வில்லேஜ் இல்லை, அந்த வாழைத்தோப்புலாம் போட்டிருக்காங்கல்ல, ஆ விற்கிறாங்க.
அங்கெல்லாம் ஒரு எலி வந்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாய்க்கு போகும்.
இதோட இதோட பெரிய பெரிய எலியா இருக்கு, மூணு எலி நூறுரூவான்னு விற்கிறாங்க.
போ
பெருச்சாளி கிடையாதுல்ல?
அதான் ஒரு எலி முப்பது ரூபா.
தாராசுரம் இருக்குல்லங்க, தாராசுரம் மார்க்கெட் இருக்குல்லங்க, மார்க்கெட்லேருந்து உள்ளே போணுச்சுங்களேன், ஒரு
ஆமாம், தாராசுரம்,
தூக்கிட்டு தம்பி.
என்னமோ ஒரு ஊர் ஒன்று இருக்குங்க, அது தாராசுரம் பட்டீஸ்வரமா?
மகாராஜபுரமா?
பட்டீஸ்வரம்.
பட்டீஸ்வரம்.
பட்டீஸ்வரம்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போனுச்சிங்களேன்,
ம்
ம்
ஃபுல்லாக அந்த வில்லேஜ் தான்.
ம்
வில்லேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எட்ட பார்த்தீங்கன்னா அந்த கடை ரோட்லேயே விற்கிறாங்க,
வாழைத்தோப்பு தான்.
எலி கூறு கூறாக போட்டு வச்சுருப்பாங்க.
கூறு கூறாக போட்டு விற்கிறாங்க.
வெங்காயம்
பண்ண போகிறீங்களா?
ஆளுக்காள் அது தலையில அடிச்சா ஆளுக்கு ஆள் மாதிரி படுத்து தான் கிடக்கணும்.
எல்லாம் சுப்பு போல படுத்து கிடக்கலாம்.
நான் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிராய்லர் கடைக்கெல்லாம் போயிட்டு சிக்கன் கேட்டால் உரிச்சு ஒரு கவரில் போட்டு கொடுப்பாங்க பாருங்க.
ஒயின் ஷாப் மூணு நம்பர் இருக்கு.
அது மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம கேட்ட மாதிரியே போட்டு கொடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட சண்டைக்கு வேற வராங்க. டேய், உன் ஆள் உன் ஒரு ஆளுக்கு ஒரு எலி போதும், நீ போய் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தின்னு, நாங்கள் கிரேவி போட்டு நாங்கள் வந்து சோத்துல வச்சு உருண்டை பிடிச்சி திங்க போகிறோம்னு சொல்கிறாங்க பாக்கி எலியை. சரின்னு சொல்லி ஒரு எலி மட்டும் தான் டிமாண்ட் வச்சிருக்காங்க. சரி, ஒரு எலியை நம்ம இன்னைக்கு நம்ம எனக்கு மட்டும் ஒரு எலியை மட்டும் அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட போகிறோம்.
அப்படி இப்படின்னு சண்டை போட்டு சட்டியை வச்சு கிரேவியும் எடுத்து சோத்துல போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து போயிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம் வாங்க.
இது மாதிரி கீரல் போட்டுக்கணும் லேயர் லேயராக சாந்து, அப்போ தான் கிரேவி உள்ளே போகும்.
நல்லா இருக்குமா?
ம் வேறு லெவலில் இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்ருக்கியா?
First time.
நண்பர்களே, நம்ம ஆறு எலி பிடிச்சோம். அதில் நமக்கு ஒரு எலி தான் கிடச்சிது. பாக்கி அஞ்சு எலி அவங்க எடுத்துகிட்டு போய் கிரேவி செஞ்சு சாப்பிட்றோன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த ஒரு எலி நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட போகிறோம். தயிர் சேர்த்துக்கிறேன், நாட்டு தயிர் பாருங்கள், அப்படி திக்காக இருக்கும் பாருங்க, கட்டி கட்டியாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஏன்னா வந்து கவுச்சி வாசனை வந்தால் சாப்பிட பிடிக்காது, அதனால சொல்லிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். ஏன்னா வந்து நிறையவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நமக்கு வந்து இந்த கவுச்சி வாசனை இருக்காது, அதேமாரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா எலிக்குன்னு தனியாக மசாலா கிடையாது, அதனால சிக்கன் கபாப் மசாலா தான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அது அஞ்சு ரூபாய்க்கு விற்றாங்க, சரின்னு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம், அது போட்டுக்கிறோம். எலிக்கு மசாலா வேணுன்னா சொல்லுங்கள், நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து பாட்டிலில் அடைச்சி அனுப்பி விட்றோம், வாங்கிக்கலாம். கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான், அதிகமாக நாங்கள் விற்க மாட்டோம் ரேட்டு. அடுத்து வந்து காரத்தூள் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம், அப்போ தான் வந்து மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். சேர்த்துக்கலாம், போட்டு ஒன்றா கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். மசாலா நல்லா அப்படியே அந்த எலிக்கு உள்ளே ஏற்றுனா தான் அப்படியே டேஸ்ட் அப்படியே கட்டிச்சு சாப்பிடும்போது அப்படியே செம்மையாக இருக்கும். நீங்கள் போய்ட்டு யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், எலி சிக்ஸ்டி ஃபைவ்னு அடித்தாலே எந்த சேனலும் எந்த வீடியோவுமே வராது. இனிமேல் நாங்கள் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அடிச்சு பாருங்கள், எங்கள் சேனல் மட்டும்தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு எலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நாங்கள் மட்டும்தான் போடுறோம், வேறு யாரும் போடல. நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எலி ஒரு அரை மணி நேரமாக வந்து ஊறிட்டு இருக்காரு மசாலாவில். அவரை எடுத்து இன்னைக்கு பொரிச்சு கொட்டையை கலப்புறோம் இன்னைக்கு. நண்பர்களே, இதுவரை நீங்கள் பார்த்துடாத எலி சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வரலாற்றிலே முத முதல்ல நாங்கள் போடுறோம், பார்த்துக்குங்க. என்ன சரியான ஹீட்டில் இருக்கு.
கோலமுத்தா போச்சா?
இல்லை இல்லை நல்லா தான் இருக்கு. எண்ணெய் செம ஹீட்டில் இருக்கப்ப
அடுப்பிடு அடுப்பிடு அடுப்பிடு. ஏய்
நம்மளோட எலி சிக்ஸ்டி ஃபைவ் வாசனை பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வருது. இப்போ வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருக்கறனால பார்த்தீங்கன்னா கருகுது வேற.
அது பார்க்கும்போது எலியா இல்ல பன்னியான்னு தெரியலையே.
ஏன் ப்ரோ
இல்ல.
நம்ம புடிஞ்சு சாப்பிடுவோம்.
என்ன சூப்பர் ரெடி ஆச்சுடா?
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. வாசனை கம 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 கமன்னு தூக்குது. இப்போ இறக்கி வச்சு எலி சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுவைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் மாமா ஒரு காலை பிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் வந்து ஒரு கால் தான் இருக்குது. செம்ம சூடாக இருக்குது. ம் செம்ம டேஸ்ட்டு.
எலி லெக் பீஸா?
ம் இந்த பீஸை பாருங்க, டேஸ்ட்டுங்கிறீங்க, பயங்கர டேஸ்ட்டுங்க. அப்பா சூடாக இருக்கு வேற. ஐயோ போ, பயங்கர டேஸ்ட்டுங்க. ஓ my God,
நல்லா இருக்கடா.
செம்ம டேஸ்ட்டு, பயங்கரமாக இருக்குது.
ம் பீஸ்.
நம்மளே எலி நெஞ்சல் மூலம் பாருங்க, உள்ளே வர நல்லா சூப்பராக வந்துருக்குது, பயங்கரமாக பக்காவாக வந்துருச்சு. சாப்பிட்லாம் அது. ம் செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இதுவரை நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் வந்து அது எப்படி சொல்கிறது, அந்த மசாலாவோட வாசனைலாம் கம்ம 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 கம்மன்னு வேற கிடுக்குது ஆளை. நான் இன்னும் ஒரு கடி கடிச்சிக்கிறான். ம் ம் வா அப்பா அப்படி இருக்குதுங்க, பயங்கர டேஸ்ட்டுங்க. தலைவர் இவர் இருக்கார் பாருங்க, இவர் தான் எலி மண்டை. இவரை தான் இன்னைக்கு கட்டிக்க போகிறாங்க பாருங்க, பல்லு கூட தெரியுது பாருங்க. என்ன இவ்வளோ டைட்டாக இருக்காரு. ம் மூளை இவருக்காக தான் இப்போ வந்தோம். ம்
எலி மூளை உனக்கு வந்துட போயிடும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்மா, பயங்கர டேஸ்ட்டும்மா எலி மூளை. இந்த கோழி தலையில் உறிஞ்சோம்னா வரும்ல மூளை, அதே டேஸ்ட் தான், பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நண்பர்களே, இந்த எலி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட விஷயம், என்னோட தனிப்பட்ட விருப்பம். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்றேன். உங்களை சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லல. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு இரநூறு பேருக்கு நம்ம வந்து மாஸ்க் வழங்க போறோம். அந்த மாஸ்க் வழங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Crownly college of nursing and health தான். அவங்க தான் இன்னைக்கு வந்து மாஸ்க் வழங்குறாங்க. நிறைய கோர்சஸ்லாம் வந்து ஆஃபர் பண்றாங்க. Diploma in yoga, diploma in nutrition, diploma in personal assistant, இந்த மாதிரி கோர்சஸ்லாம் வந்து ஆஃபர் பண்றாங்க. இல்ல central government certificate with job ஆஃபரோட கொடுக்குறாங்க. இல்ல ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்றாங்க. நீங்க வந்து வீட்லயே இருந்து நீங்க வந்து படிச்சுக்கலாம். அவங்கள பத்தி ஃபுல் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்துருக்கா. அதுக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நீங்க வந்து டீடைல்ஸ் எல்லாம் கேட்டு மாஸ்க் போட்டுக்கோங்க. போட்டுங்க, அது போட்டதே போடாதீங்க, அது தூக்கி போட்டுருங்க. ரொம்ப போட்டுக்கிட்டே பூ கட்டுங்க. நானே மாஸ்க் போடாம போறீங்க வெளியில, போட்டுக்குங்க.
இதே.
எந்த வேலையும் பாருங்க. மாஸ்க் போட்டுங்க, மாஸ்க் போட்டு போங்க தாத்தா எங்கே போனாலும். ம் ரெண்டு பேர் இருக்காங்களா வீட்டில்? போய் கொடுங்க.
போங்கண்ணே. என்னண்ணா வாயில துண்டு வச்சிருக்கீங்க? மாஸ்க் போட்டுங்கண்ணே. இங்க இந்தாங்க, போட்டுங்க போட்டுங்க. இந்தாங்க ப்ரோ, அவங்க போலீஸை பிடிச்சிட்டு போட்டு போட மாஸ்க் போட்டுங்க.
இல்ல இல்ல, அத வச்சிருக்க தம்பி வச்சிருக்குது.
இந்தாங்க, மாஸ்க் போடாம வெளில வராங்க.
ஏ ஒரு பாட்டி போகிறாங்க போகிறாங்க, உங்களுக்கு
இந்த மாஸ்க் போட்டு போங்க. ஆளை பார்த்தோன்னா டக்குன்னு மாஸ்க் போடுறீங்க.
இல்லை இல்லை, ரொம்ப நாளையே போட முடியல, எடுத்துட்டோம்.
போட்டு போங்கண்ணே, எங்க போனாலும் மாஸ்க் போட்டு போங்கண்ணா.
பொழுதன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்களா?
நீங்க தான் போட்டே போகணும்.
ஆமாம் ஆமாம்.
சமூக சேவை தான். போட்டு மாஸ்க் போட்டு போ.
கொடு கொடு.
மாஸ்க் போட்டுங்க, ஃபுல்லா மாஸ்க் போட்டுக்குங்க. ஃபுல்லா போடுங்க, மூக்க ஃபுல்லா முடிக்குங்க. போட்டுங்க. கீழே போட்டுருக்கீங்க, இந்தாங்க மாஸ்க் போட்டுங்க. மாஸ்க் போடாமலே வெளில அப்படி தைரியமா போறீங்க. நல்லா ஃபுல்லா
அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட அந்த கொடு.
மேல போடுங்களேன். சேஃப்டியான மாஸ்க்கு. உங்க குழந்தைய எட்டு போறீங்க, மாஸ்க் போட்டு விட்டு விட்டுரு போங்க. அப்படி வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்குல்ல. ஆமா, நல்லா முடிச்சு போட்டு போட்டுங்க. மூக்குக்கு மேல போடுங்க மாஸ்க. போறீங்க மாஸ்க் மூக்கு மேல போட்டு போங்க. இந்தாங்க போங்க தாத்தா. போலீஸ் மாஸ்க் போட்டு போங்க. சேஃப்டிக்கா மாஸ்க் போட்டு மாஸ்க் போடாம வந்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் போட்டு போங்க. மாஸ்க் போட்டு போங்க. வெளியில மாஸ்க் போட்டு போங்க. கொரோனா வருது. போட்டுங்க. மாஸ்க் போடாம வெளில போய் என்ன இருக்காங்க. இந்தாங்க, இந்த மாதிரி வந்து போட்டு அக்கா, இது மாதிரி வரீங்க வெளியில போகும்போது மாஸ்க் போட்டு போங்க. வயலுக்கு போனா என்ன, வீட்டை விட்டு உட்காருங்க உட்காருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த தெரு?
டக்குன்னு நல்லா இருக்கும்.
ஆ, நாளைக்கு தான் உங்களுக்கு.
இந்தாங்க.
போலீஸ் வராங்க உள்ள. எல்லாம் இப்படி உட்காந்துருந்தீங்கன்னா வருஷம்லாம் இப்படி கு- கும்பலா நிக்கிறீங்க. இந்தாங்க இந்தாங்க, வாங்கிட்டீங்களா? போட்டு போங்க. கொரோனா வருது, எல்லா இடத்துலையும் போட்டுக்குங்க. இந்தாங்க.
சீக்கிரம் போட்டுங்க.
போட்டு போங்க. மாஸ்க் மாஸ்க் மூஞ்சில போட்டு போங்க. கொரோனா வருது.